ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள விஜே பார்வை திரும்ப நம்ம கனியக்கா போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டு இருக்காங்க. கனியக்கா பேக் டு the form நினைக்கிறேன். கனியக்கா வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தான் சும்மா சும்மா சண்டே போட்டு ஒரு மாதிரி ரகட் மோட்ல சுத்திட்டு இருந்தாங்க. முக்கியமா அவங்களுக்கான கேப்டன்சி அப்போ இதே மாதிரி தான் இருந்தாங்க, ஓகேவா? அதே மாதிரி திருப்பி பேக் டு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எவ்வளவுதான் பொறுப்பாங்க சொல்லுங்க, வீட்டுக்குள்ள எவ்வளவுதான் எல்லாரும் பொறுத்துட்டு இருப்பாங்க. எல்லாருமே அவங்களுக்கான இன்னொரு வேர்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விக்ரம பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஸ்டார்டிங்ல அவருக்கான வேர்ஷனை மாத்திட்டாரு. கனி அவர்கள் இப்போ அவங்களுக்கான வேர்ஷனை மாத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள அவ்வளவு பஞ்சாயத்துகள் இருக்கு ப்ரோ. விஜய் பார் மாதிரி ஆட்கள் இருக்க இடத்துல இந்த மாதிரி அவங்களுக்கான வேர்ஷனை மாத்தி மாத்தி அடிச்சா மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியும். நம்ம அமித் அவர்களுமே தூக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சாப்ல. அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துப்பா. அமித் அவர்கள் பேசுவாரா, அதுவும் அமித் அவர்கள் கேட்ட கேள்வியெல்லாம் ரொம்ப தரமான கேள்வியா இருந்துச்சு. நம்ம அக்காவே ஆடி போயிட்டாங்க, சந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு சம்பவம் நடந்துச்சு. அது ஆக்சுவலி இப்பதான் லைவ்ல முடிஞ்சு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். ஆனா ஒன்னு சொல்றேன் ப்ரோ, Diwagar இருக்கார் தெரியுமா, ரொம்ப ரொம்ப கேவலவாதியா இருக்காரு ப்ரோ. சத்தியமா சொல்றேன், ரொம்ப ரொம்ப கேவலவாதியா இருக்காரு. நேத்து காலையில வரத்துக்கு விஜே பார்வை நம்ம காமு மாமா கிட்ட தப்பு தப்பா பேசிட்டு அவ அப்படித்தான் டே ஒன்ல இருந்து பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்கா, அவ மட்டும் என்ன ஒழுங்கா அந்த வீட்டுக்குள்ள இருக்கா, எல்லாருக்கிட்டையும் பஞ்சாயத்து தான் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அப்படி பேசிட்டு நேத்து நைட்டுக்கு அப்புறம் அப்படியே பல்ட்டி அடிச்சு இப்ப ஃபுல்லாவே விஜே பாரு, அப்படியே ஃபுல்லாவே விஜே பாரு விஜே பாரு விஜே பாரு. அதான் சொன்னேன்ல, ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சதே இல்லை ப்ரோ. கரெக்டா தான் பொருத்தம் அமைஞ்சிருக்கு. அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிறது கரெக்டா தான் அமைஞ்சிருக்குது. ரெண்டு பேருமே இதே மாதிரி தான் இருக்காங்க. இவங்க அவங்கள பத்தி தப்பா பேசுறது, அவங்க அவங்கள பத்தி தப்பா பேசுறது, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் பத்தி தப்பா பேசுறது. அந்த வகையில இப்பவுமே ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு. சரி ஓகே, நம்ம அந்த ப்ரோமோ பத்தி பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ப்ரோமோ நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ப்ரோமோல நம்ம விஜே பாரும் Diwagar அவர்களும் வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு சில கதைகள் பேசிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி கதை பேசும்போது சபரி வந்து வாங்க விஜே பாரு, உங்களுக்கான வேலைகளை நீங்க முடிக்கலையாம, வேலைகளை பாருங்க, ஏன் வேலை பார்க்காம இங்க வந்து இருக்கீங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்ப நம்ம அக்கா அந்த இடத்துல நான் பார்ப்பேங்க, நான் வந்து வேலை பார்ப்பேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க கூடாதா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அதுக்குள்ள இது பண்ணுவீங்க, கொஞ்சம் கழிச்சு நான் வந்து வேலை பார்ப்பேன், உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு மாதிரி பேசுவாங்க. அப்புறம் உள்ள போகும்போது நம்ம கனியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வேலையே பார்க்கறதில்ல, ஒன்றும் பண்றதில்ல, சும்மா வெட்டியா சுத்துறதேன், வீட்டுக்குள்ள வேற ஏதாவது வேலையை மட்டும் பார்க்கறதுக்கு, கொடுத்த வேலையை பார்க்கறதே இல்லைன்னு சொல்லிட்டு கனி அவர்கள் ஏற, அதுக்கு நம்ம அக்கா வந்து எங்களுக்கு தெரியும், நீங்க ஜெயிலுக்கு போங்க சரியா, உங்க வேலையை பாருங்க அப்படிங்கும்போது கனி வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருவாங்க. கனி மட்டும் இல்ல, அமித் அவர்களும் சம்பவம் செய்வாங்க. என்னன்னா நம்ம Diwagar விஜே பாரு இவங்க ரெண்டு பேரும் கிச்சன்ல உட்காந்து பல கதைகள் பேசிட்டு இருப்பாங்க ப்ரோ. பல கதைகள் பேசிட்டு இருந்தாங்க. கனி இப்படி, விக்ரம் இப்படி எல்லாம் நடிக்கிறாங்க, இப்போ அரோராவுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் கிளம்பி வராங்க, இப்போ அரோரா நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், அரோரா நான் தப்பா எதுவுமே பேசல, அவ இப்படி பண்ணா எனக்கு இப்படி தோணுச்சுன்னு சொன்னேன், அதுக்கு முன்னாடி எல்லாருமே பொத்துக்கிட்டு வராங்க, இதே மாதிரி என்னோட பிரச்சனைக்கு வந்திருக்கலாம்ல, இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைனா மட்டுமே யாருமே வரல, எனக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் யாரும் வர மாட்டேங்கிறாங்க, இப்போ வேற ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைனே வராங்க, ஏன்னா அரோரா வந்து அவங்களுக்கு க்ளோஸ் இல்ல, அவங்களுக்கு க்ளோஸா இருக்க ஆட்களுக்கு பிரச்சனை மட்டும் எல்லாருமே பொத்துட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு அக்கா அந்த கதையை மறைக்க பாக்குறாங்க. அக்கா இங்க பண்ணிருக்கிறது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அக்காக்கு ஆப்போசிட்ல எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் நிறைய பேர் களத்துல இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அக்கா வீட்டுக்குள்ள காரணமே இல்லாம ஒரு விஷயம் கரெக்டா தெரியாம ஒருத்தவங்களுக்கான கேரக்டரை தப்பா பேசியிருக்காங்க, ஓகேவா? ஸோ கேரக்டரை தப்பா பேசிட்டு அதை நியாயப்படுத்துற மாதிரி அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்ணி அப்படித்தான் அவ அப்படித்தான் பண்ணா, எனக்கு அப்படித்தான் தெரிஞ்சு, அவ இப்படித்தான் பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல ரெஜிஸ்டர் பண்றாங்க. அப்போ அக்காவுக்கு அந்த விஷயம் ரொம்ப கிளியரா தெரியணும், உண்மையாவே அங்க அப்படி ஒரு பேடான விஷயம் நடந்திருக்கான்னு சொல்லி தெரியணும். தெரிஞ்சா மட்டும் தான் அப்படி பேசணும். பட் சும்மா இப்படி இருந்துச்சு அதனால எனக்கு அப்படி தோணுச்சுன்னா எப்படி ரெண்டு கட்டையை வச்சு நடுவில் ஒரு கட்டையை வச்சோன்னே உங்க தாட்ஸ் ஃபுல்லா அங்கதான் போகுமா? இல்லை நான் கேட்கறேன், ரெண்டு கட்டை ஒரு கட்டை இப்படி இருக்குப்பா, ஒரு பலகை இப்படி ஒரு பலகை இருந்தோன்னே உங்க தாட்ஸ் எல்லாம் எப்படி அங்க போகுது? அந்த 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 விசுவல்ஸை பார்த்தோன்னே உங்க தாட்ஸ் எல்லாம் அங்கே போகுதுன்னா அது உங்களுக்கான பிரச்சனை தானே. அது எப்படி அரோராக்கான பிரச்சனை ஆகும்? அப்போ அரோரா அந்த மாதிரி தப்பா சொன்னது தப்பு தானே. அப்போ அதுக்கு பயங்கரமா ஸ்டாண்ட் எடுத்து வீட்டுக்குள்ள எல்லாருமே நம்ம விஜே பருவ போட்டு கும்மு கும்னு கும்மிருப்பாங்க. அக்கா அதை மறைக்கிறதுக்கு அங்கே உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம தண்ணி பழத்தை வெளியே கூட்டு வந்து பேசணும்னு சொல்லிட்டு அண்ணன் வெளியே வானே வெளியே வந்துட்டு ஒரு கதை பேசணும்னு சொல்லிட்டு வெளியே வந்து அரோராவை பத்தி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அதான் அந்த முதல் ப்ரமோல வந்துச்சுல, இல்ல ரெண்டாவது ப்ரமோ ரெண்டாவது ப்ரமோல வந்துச்சுல, அரோரா வந்து முன்னாடி இருந்தா காமு கூட ஃப்ரெண்டு தான், இருந்தாலும் ஒரு கட்டத்துல துஷார் கிட்ட தான் பட்டா போட்டா, துஷார் கிட்ட பட்டா போட்டுட்டு இப்ப காமுவை லாக் பண்ண ட்ரை பண்றா, காமு என் கூட பேசுறது அவளுக்கு பிடிக்கல, அப்போ எவ்வளவு பெரிய கிரிமினலா இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அரோராவை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருப்பாங்க. இங்க அரோரா ஒன்றும் காமு மாமாவை உங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லலை, காமு மாமாவை தான் முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா காமு மாமாவை நீங்க வந்து ஒரு மாதிரி பேடா ட்ரீட் பண்ணீங்க, அதனால காமு மாமா இதுக்கப்புறம் உங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் விலகிட்டார். இதுக்கும் அரோராக்கும் சம்பந்தம் கிடையாது. அக்கா இது எப்படி மாத்த விரும்புறாங்கன்னா, அரோரா தான் இதுக்கு காரணம்னு மாத்த விரும்புறாங்க. இதுக்கு காரணம் நீங்க மட்டும்தான். அது மட்டும் இல்லாம அரோரா இப்ப லாக் பண்ணிட்டா, அரோரா இப்ப லாக் பண்ணிட்டான்னா நீங்களும் லாக் தான் பண்ணீங்க. நீங்களும் ரெண்டு வாரங்கள் சகோதரா ப்ரோ அப்படின்னு பேசிட்டு ரெண்டு வாரங்கள் கழிச்சு காமு மாமாட்ட பேபின்னு பேசிட்டு இருக்கனால நீங்களுமே காமு மாமா ஏதோ ஒரு கட்டத்துல லாக் பண்ணதான் ட்ரை பண்ணுவீங்க, ஓகேவா? இதுல இன்னொரு பொண்ணை தப்பா பேசுறது ரொம்ப பெரிய தப்பு. இதுல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உள்ள போயிட்டு என்னை பத்தி நிறைய பேர் தப்பா பேசுனாங்க, இப்ப நான் ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசணும்னா எல்லாரும் வாரீங்களா, ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசுற தப்பு தான், அப்ப என்னை பத்தி தப்பா பேசணும் தப்பு தான் சொல்லிட்டு ஒரு பொண்ணுக்காண்டி ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு பொண்ணு பொண்ணுன்னு பேசுனாங்க. ஆனா அதே பொண்ணை பத்தி தான் வெளியே வந்து அவன் ஆல்ரெடி ஒருத்தன் கூட பட்டா போட்டிருந்தா இப்ப இங்க வந்து வீடு கட்டுறான்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப யோசித்து பாருங்க அக்காவோட மைண்ட் செட் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு. அங்க ஒரு பொண்ணுன்னு பேசுறது, இங்க வந்து அதே பொண்ணை கேவலப்படுத்துறது, ஓகேவா? இப்படி பேசிட்டு இருக்கும்போது சபரி கூப்பிடுவார். ஏன்னா ஆல்ரெடி எங்க கிச்சன் வேலை போயிட்டு இருந்திருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தை வெட்டிட்டு இருந்திருப்பாங்க, வெட்டிட்டு இருந்த விஷயத்தை பாதியிலே வச்சுட்டு வெளியே வந்து கதை பேசியிருப்பாங்க. அப்ப உள்ள போகும்போது தான் கனி அவர்கள் பிடிச்சி கடி கடின்னு கடிச்சிட்டு இருப்பாங்க. நல்லா கிச்சன் டீம் வேணும் கிச்சன் டீம் வேணும்னு கேட்கறது ஒரு இளவு வேலையும் பாக்குறது இல்ல, சும்மா வெட்டியா மட்டும் சுத்திட்டு இருக்கிறது, ஆளை பாரா அப்படின்னு சொல்லிட்டு கனி அவர்கள் சண்டைக்கு போக, அதுக்கு நம்ம அக்கா வந்து எனக்கு தெரியும், நான் என் வேலையை பார்ப்பேன் சரியா, நீங்க ஜெயிலுக்கு போங்க, நீங்க தேவையில்லாம பேசாதீங்க, நான் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அக்கா முட்டு கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்ப கனி வச்சு பொழந்துருவாங்க, நீ என்னை பத்தி பேசக்கூடாது, நான் இங்க நிற்க கூடாது அங்க நிற்க கூடாது, நீ சொல்லக்கூடாது, எனக்கு தெரியும், இது என் வீடு சரியா, உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லி அக்கா அடிச்சிட்டு இருக்கும்போதே அமித் டப்புன்னு உள்ள வந்துருவாரு. அமித் என்ன பண்ணுவாருன்னா, ஆமா பாரு நீங்க வேலை பார்க்கல பாருன்னு சொல்லிட்டு அமித் ஒரு அடியை போட்டுருவாரு. அமித் அடியை போட்டோன்னே அக்காவுக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம, நான் வேலை பார்க்கலையா, ஏங்க நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச போனா உங்களுக்கு பிரச்சனையாங்க, ஏன் இங்க உட்காந்து நல்லா கதையை பேசணுமா, ஆ வெளியே போய் கதை பேச போனேன்னு உங்களுக்கு பொருட்கள் என்னன்னு சொல்லிட்டு அக்கா அந்த டாபிக்கை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி திருப்புறாங்க. ஏங்க நீங்க கதை பேசுங்க, இல்லாட்டினா வீட்டு கதவை திறந்துட்டு வெளியே போங்க, அது யாருக்கும் பிரச்சனை இல்லை, நீங்க அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, அந்த வேலையை விட்டுட்டு போயிட்டீங்கன்னு தான் கேட்கறாங்க. அதுக்குள்ள இவங்க பேசுற கதையை வெளியே போய் பேசுனால தான் இவங்களுக்கு பிரச்சனையா, இவங்க கதையை வந்து உள்ள உட்கார்ந்து தான் பேசணுமா, இவங்க கதையை எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்களா, இவங்களுக்கு அவங்களே ஒரு விஷயத்த பெருமையா பீத்திக்கிறாங்க ப்ரோ.
இவங்களுக்கு அவங்களே ஏதோ அவங்க வந்து பெரிய ராணுவ ரகசியம் பேசுற மாதிரியும், அந்த ரகசியத்தை வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் ஒட்டு கட்டிட்டு இருந்த மாதிரியும், அந்த விஷயத்தை இப்ப தள்ளி போய் பேசுன மாதிரியும், அதனால இவங்க எல்லாம் கோபப்படுற மாதிரியும் அக்கா அவங்களுக்கு அவங்களே ஏதோ ஒன்று பண்ணிக்கிறாங்க. நீங்க பேசுறது ராணுவ ரகசியமும் கிடையாது, அதை அவங்க ஒட்டு கேட்க போறதும் கிடையாது. நீங்க பேச போற விஷயம் என்ன விஷயமா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும், ஓகேவா? அப்ப அதுல அமித் சொல்லிட்டாரு, நீ வேலை பார்க்கல. ஆமா உண்மையா வேலை பார்க்கலங்க, கிச்சன் வேலை போயிட்டு இருக்கு, நீ காய்கறி வெட்டுறேன்னு அங்கே தான் உட்காந்துருக்க, என்ன வேலை பார்த்த? காலையில இந்த டேபிளை தொடங்கி சொன்னேன், தொடச்சியா? ஒண்ணுமே பண்ணல, நீ ஒண்ணும் பண்ணலன்னு தான் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அமித் போட்டு மிதி மிதி மிதிக்கிறாப்ல. அதுக்கு நம்ம அக்கா, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வேலை பார்க்க முடியும், எனக்கு வர்ற வேலைகளை தான் என்னால் பார்க்க முடியும், நீ தொடைக்க சொன்னா நான் தொடைப்பேன், எனக்கு வர்ற மாதிரி தான் தொடைப்பேன், உன் இஷ்டத்துக்கு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அக்கா பேசுறாங்க. அமித் மிதிச்சிட்டாப்ல, ஒரே அடி தான். தொடைக்கணும்னா நீட்டா தொடைக்கணும், எனக்கு வர்ற மாதிரி தான் தொடைப்பேன், எனக்கு வர்ற மாதிரி தான் வெட்டுவேன்னா எப்படி? தொடைக்கணும்னா கிச்சன் நம்ம தான் நீட்டா தொடச்சி வைக்கணும். அதை விட்டு சும்மா அப்படி இப்படி தொடச்சு போறதுக்கு பிறகு என்னது? காய்கறி வெட்ட சொல்லியிருக்கு, வெட்டிட்டு இருக்கீங்க, காணாம போறீங்க, என்ன அர்த்தம்? சமைக்கணும்ல, நாங்கெல்லாம் இங்க தான் நிற்கிறோம், அப்ப நீங்க மட்டும் எங்க போயிட்டு இருக்கீங்க? அப்ப உங்களுக்கு வேலை மேல சின்சியாரிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமித்து போட்டு அடி அடி அடிச்சு விட்டாப்ல. அடி அடி அடிச்ச அப்புறம் அக்கா என்ன பண்ணேன்னு தெரியாம திணற, அந்த பக்கம் நம்ம Diwagar உட்காந்து அந்த கண்டென்ட்டை மாத்துறதுக்கு ஏதோ கத்துறாங்க பேர்ல ஏதோ உட்காந்து கத்த, அந்த பக்கம் நம்ம விக்ரம் வச்சு கலாய்க்க, ஒரு மாதிரி வீடே குப்பைக்காடாயிடுச்சு ப்ரோ, வீடே குப்பைக்காடாயிடுச்சு. ஆனால் சிம்பிளாக சொல்கிறேன் ப்ரோ, விஜே பாரு ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்துக்கிறாங்க ப்ரோ. இதில் நிறைய பேர் இப்போ அரோராக்கு ஆப்போசிட்டாக பேசணும்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவாக தூக்கிட்டு வராங்க. அரோரா யாருன்னு உனக்கு தெரியுமா? அரோரா வெளியே ஏங்க எல்லா எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரியுங்க. அரோரா வெளியே என்ன பண்ணாங்க, உள்ள என்ன பண்ணாங்க, எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும். அதுக்குன்னு ஒருத்தருக்கான கேரக்டரை கேவலமாக பேசுறதுக்கு நமக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது, சரியா? ஒருத்தருக்கான கேரக்டரை கன்றாவியாக பேசுறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அவங்க அந்த வீட்டுக்குள்ள வரும்போதே அந்த பேரை மாற்றணும்னு சொல்லி தான் வந்தாங்க. அதனால தான் இத்தனை நாள் வரத்துக்கு அந்த பேரை கூட நம்ம யூஸ் பண்ணல. இப்போ அந்த பேரும் பெரும்பான்மையான மக்கள் வந்து யூஸ் பண்ணல, ஓகேவா? ஸோ அவங்களுக்கான விஷயம் அவங்களோட விஷயம், ஓகேவா? அது பர்சனலாக இருக்க வரத்துக்கு பர்சனலான விஷயம். வீட்டுக்குள்ள இவங்க துஷார்ட்ட ஒரு சம்பவம் பண்ணாங்க, அதை நம்ம எடுத்து பேசணும். ஏன்னா அது பர்சனல் கிடையாது. துஷாரை அந்த இடத்துல ஒரு ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அப்போ அதை நம்ம நம்ம எடுத்து பேசுகிறோம், ஓகேவா? அதை தாண்டி ஒருத்தரை பர்சனலாக டார்கெட் பண்ணி ஒருத்தருக்கான கேரக்டரை கேவலப்படுத்துறதுக்கு இங்கே யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது, யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அதை இவங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்களா? இப்போ நம்ம எதுக்கு ரீசெண்டாக காமுக்கு சப்போர்ட் கொடுத்தோம்? ஏன்னா காமும் விஜே பாரும் ஒன்றா தான் இருந்தாங்க. ஒன்றா இருந்த ரெண்டு பேரும் சடனாக பிரிகிற மாதிரி பிரிஞ்சப்போ காமு காமு அசிங்கப்படுத்துற மாதிரி விஜே பாரு கேமரால போய் ரெண்டு மூணு விஷயங்கள் பதிவு பண்ணாங்க. அப்போதான் நம்ம காமுக்கு சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா ரெண்டு பேரும் மியூச்சுவலாக தான் இருந்தாங்க. மியூச்சுவலாக இருந்த விஷயத்த கேமரால சொல்லி ஏன் நல்ல பேர் எடுக்கணும்? அப்போ ஒருத்தரை டவுன் பண்ணி நீங்க மேலே யார் தானே ட்ரை பண்றீங்க, அதை தான் நம்ம பேசணும். அதே தான் இங்கேயும் ஒரு பொண்ணை கேவலப்படுத்தி அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணி நம்ம வந்து மேலே பெறணும் ட்ரை பண்ணுறாங்க. இது ரொம்ப கேவலமான விஷயமா நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அக்காவை போட்டு பொழக்கிறாங்க கைஸ். அக்காவுக்கு எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே சண்டே தரமான சம்பவம் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக அந்த பிரச்சனைலாம் சரியில்லை ப்ரோ. அவரெல்லாம் ஒஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வாரம் நாலு வாரம் இருப்பார். ஃபேமிலி ரவுண்ட் வரத்தையும் கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சேனல் சைடில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கனால ஃபேமிலி ரவுண்ட் வரத்தையும் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.